இந்த கிராமத்துல வந்து ஒரு அன்பு குடில் என்ற ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு. ரொம்ப நாள் ஆசைன்னு வச்சுங்க, எங்களோட மாற்றத்துக்கு அறக்கட்டளையுடைய பெருநாள் கனவு இந்த அன்பு குடில். இன்னைக்கு வந்து மக்களுடைய பேர் ஆதரவோட இன்னைக்கு வந்து துவங்கியிருக்கோம். இந்த அன்பு குடிலுடைய முதல் அத்தியாயம் என்னன்னா, இங்க வந்து ஒரு புத்தக குடில் இருக்கு, உணவு குடில் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து உடை குடில் இருக்கு, அதுக்கப்புறம் நாப்கின்கான உரிய உணர்வுபூர்வமான குடில் இருக்கு. இங்க எல்லாமே அறிவும் இங்க கிடைக்கும், வயிற்றுக்கு பசி ஆற்றுறதுக்கான அந்த உணவும் கிடைக்கும், மீதமான எல்லா பொருட்களும் இங்க கிடைக்கும். அதே மாதிரி வந்து நோய் எதிர்ப்பு, நோயை வந்து பரவாம இருக்கிறது நாப்கினும் வந்து இங்க வந்து மிஷின் ஒன்று வச்சிருக்கோம். ஒரு ரூபாய்க்கு ஒரு நாப்கின் பேக்கெட் வந்து இங்க கிடைக்கிறதுக்கான ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு, இது ஒரு துவக்கம் தான். மருத்துவ அறக்கட்டளை இன்னைக்கு இந்த துவங்குற விஷயம் இது இன்னொரு ஒரு யூனிக்கா சொல்லணும்னா, இந்த நாளும் இருக்கிற தமிழகத்திலேயே முதல் குடில், முதல் அமைப்பு இந்த இடத்துல தான் இருக்கு. இந்த துவக்கத்துல பெரு ஆதரவு வந்து இங்க சுத்தி இருக்கிற அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சாங்க. எங்க ட்ரஸ்டுடைய வாலண்டியர்ஸ்கள் வந்து மிக ஆதரவோட இதை துவங்கியிருக்கோம். இங்க நிறைய ஏழ்மை இருக்கு. இந்த கிராமம் வந்து சென்னைக்கு அருகாமையில் இருக்க அந்த கிராமம்ன்றதால இங்க ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு, உயர்நிலை குடியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது கீழே பாத்தீங்கன்னா ஒரு 4000 குடும்பங்கள் வந்து வறுமை நிலைக்கு தள்ளப்பட்ட, ஒரு ரியல் எஸ்டேட் பெருக்கத்துல ஒரு வறுமை நிலைக்கு தள்ளப்பட்ட வேலைவாய்ப்பு இழந்த ஒரு கூட்டம் இங்க இருக்கு. இவங்க ரெண்டு பேரையுமே வந்து சமநிலைப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கு, ஒரு விரோத உணர்வுகள் இருக்கு, தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. அது எல்லாத்தையுமே வந்து சரி செய்யறதுக்கான ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இங்க நிறைய பேராண்ட வந்து தேவையற்ற பொருட்கள் நிறைய இருக்காங்க. அது உடையா இருக்கலாம், புத்தகமா இருக்கலாம், உணவா இருக்கலாம், எல்லாமே வந்து தேவையற்ற ஒரு கூட்டத்தாண்ட இருக்கு. தேவைப்படுற கூட்டம் மிகப்பெரிய கூட்டம் இருக்கு. அந்த ரெண்டு தேவைக்கு அதிகமா இருக்கிற ஒரு விஷயத்த, வீணார ஒரு விஷயத்த தேவைப்படுற ஒரு மக்கள் கிட்ட எடுத்துன்னு வரதுக்காக தான் இன்னைக்கு அன்பு குடில் வந்து உருவாக்கி இருக்கோம். இது தொடர்ந்து வந்து செயல்படும். இது வந்து இவ்வளவு நாள் தான் செயல்படணும் ஒரு முற்றுப்புள்ளி இல்லை, காலம் தொட்டு எங்களுக்கும் பின்னாடி காலம் தொட்டு. ஏன்னா இந்த உலகம் தேவைகளுக்கான உலகமா இருக்கு, தேவைகளுக்கான உருவாக்கப்பட்ட உலகம். அப்ப தேவை இருக்கிற வரைக்கும் இந்த அன்பு குடில் தொடர்ந்து இயங்கிட்டே இருக்கும். அறக்கட்டளையில வந்து ஸ்போர்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒரு நிகழ்வு வந்து ஏற்படுத்தி நடத்திட்டு வந்திருக்கோம். இதை தொடர்ந்து அன்பு குடில் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இங்க வந்தவங்க எல்லாம் சஜஷன் கொடுத்தாங்க. மருத்துவம் வந்து கண்டிப்பா நோய் எதிர்க்கிற ஒரு மருத்துவ மருந்து வந்து விலை உயர்ந்த நிலையில இருக்கு. அந்த தொடர்பையும் அதையும் அந்த இருக்கிற வந்து இல்லாதவங்களுக்கு வந்து அந்த அந்த வாங்கி கொடுக்குற தொடர்பும் அடுத்த நிகழ்வா வந்து இருக்கு. இந்த அன்பு குடியிலேயே வந்து இந்த ஆடைகளை வந்து அந்த ரேக்கை மட்டும் வச்சுட்டு போகாம, இல்ல இந்த புத்தகம் மட்டும் வந்து இந்த ரேக்ல வச்சுட்டு போகாம, இங்க 1,00,000 புத்தகங்களை வச்சு ஒரு லைப்ரரி ஒரு ஆரம்பிக்க போறோம். அந்த லைப்ரரியுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, இங்க சுத்தி வந்து கல்வி நிறுவனங்கள் இருக்குங்க, நிறைய இருக்கு கல்வி நிறுவனங்கள்.